ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெரி குட் மார்னிங்க. இது மண்டே எடுத்த vlog தான். மார்னிங் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு எனக்கு வெண்டைக்காய் குழம்பு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுனால வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன் சாட்டர்டேவே. ஸோ அதனால தான் இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெண்டைக்காய் குழம்பு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. எங்கள் பாட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா அரைச்சி தான் வைப்பாங்க எல்லாமே. வெங்காயம், தக்காளி, வரமல்லி, மிளகாலாம் போட்டு. பட் நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக பண்ணலாம், பட் ஆனால் புளிக்குழம்பு மாதிரி தாங்க இருக்கும் இதுவும். அதனால ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிய விட்டுறணும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு, எனக்கு, ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு டெய்லியுமே நாங்கள் இப்போ வந்து நன்னாரி ஜூஸ் வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இருக்கோங்க. அதில் கொஞ்சம் சப்ஜா சீட்ஸும் ஆட் பண்ணிக்கிறது. அது பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஒரு பக்கம் போட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நானும் வந்து சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே வேலை செஞ்சுப்பேன். பேனில் வந்துட்டு ஆனியன் போட்டு, அதாவது கடுகு போட்டோம் இல்லையா, வெந்தயம் கொஞ்சம் போட்டு ஆனியன் போட்டுட்டு வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வணக்கணும். ஆக்சுவலாக இனி வந்து வெண்டைக்காய் வந்து அந்த ஜெல் மாதிரி வரும் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி போகிற வரைக்கும் நம்ம இப்படியே வணக்கிட்டு தான் இருக்க போகிறோம். இதில் வேற எதுவுமே ஆட் பண்ண வேண்டாங்க. வெண்டைக்காய் ஒரு பக்கம் நல்லா வதங்குற கேப்பில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்துட்டு ரீஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எஸ்டர்டே காய்ச்சின எண்ணெய் வந்து பாட்டில் ஊற்றிட்டேன். இந்த வடச்சட்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்படியே தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சு நம்ம தலை வாஷ் பண்ணிக்கலாம், போயிடும். நான் ஜூஸ் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காவை வணக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரெடி பண்ணணும், அதனால கொஞ்சம் லேட் ஆகுங்க. இது வந்துட்டு வெண்டைக்காவோட ஜெல்னஸ் போனதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, மல்லித்தூள் எல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு புளியையும் ஆட் பண்ணி கொதிக்க வச்சிருங்க. அதில் ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றி மூடி வச்சு எடுத்துருங்க. இதில் வந்துட்டு கடைசியாக நீங்கள் இறக்குறப்போ கொஞ்சமாக சோம்பை வந்து அரைச்சதில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பாப்பா டிவி தானே பார்க்குறா அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தாங்க. கடைசியில் பார்த்தா டிவி பக்கத்துலேயே போய் எப்படி ஏறி உட்காந்து பார்த்துட்ருக்கான்னு நீங்களே பாருங்களேன். இவ வந்துட்டு சம்டைம்ஸ் நம்ம டிவி பார்க்குறாங்க விட்டோம் அப்படின்னா இப்படி தாங்க பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் டிவி ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் ஏன் டிவி ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டுட்டு இருந்தா. அப்புறம் பாப்பாக்குமே நான் தலைக்கு எண்ணெய் வச்சு தான் தலைக்கு குளிக்க வைப்பாங்க. இந்த வடச்சட்டியில் இருக்கிறது எல்லாத்தையும் நான் வலிச்சு இப்போ தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணிட்டு குளிச்சுட்டேன்.
லஞ்சு
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு மருதாணி போட்டு விடுறேன்னு கூப்பிட்டாங்க. அவள் வரல. ஈவினிங்குன்னு நினச்சிடாதீங்க, பார்த்தா வெயில் தானே அடிக்குது. மணி வந்து 7:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. பட் அந்த டைமை கூட கவனிக்காமல் அவளுக்கு போடலான்னு சொல்லி எடுத்ததுனால நான் உட்காந்து போட ஆரம்பிச்சிட்டேன். மொபைலில் வந்துட்டு டிசைன் பார்த்து போட்டுப்பேன், ஏதோ தெரிஞ்ச மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் மருதாணி போட்டு. லாஸ்ட்டாக நான் வந்து பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு தடவை மருதாணி வச்சேன். பட் கோனாக நான் போட்டதில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ அது ரொம்ப கேப் விழுந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் மருதாணி பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சு எனக்கு. அதனால் நான் எடுத்து ஃபுல் கைக்கு வச்சுட்டேங்க. இதனால என்ன நடந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு டின்னர் வந்துட்டு நான் ரெடி பண்ணவே இல்லை. ஸோ மத்தியானம் இருந்த சாம்பார், அப்புறம் கொஞ்சம் இருந்த குழம்புன்னு சொல்லி நைட்டு சாப்பாட்டை வச்சு அன்னைக்கு நைட்டை நாங்கள் முடிச்சிட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.